வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டீ கடை கிச்சனில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்க வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு டேஸ்ட்டான சூப்பரான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம கடையில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா மசால் வடைன்னு சொல்லக்கூடிய பருப்பு வடை தான். இந்த மசால் வடைக்கான பருப்பை வந்து வடை போடுறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டாலே போதுமானது. அதுக்கப்புறம் எடுத்து கிரைண்டரில் போட்டு மெதுவாக ஆட்ட ஆரம்பிச்சிடலாம். கிரைண்டரில் ஆட்டும்போது ரொம்ப தண்ணி தெளிக்கக்கூடாது. வெறும் பருப்பு மட்டும் அந்த ஈரத்துலேயே வந்து அதை ஆடணும். கட்டியாக இருந்தால் மட்டும்தான் வடை வந்து சூப்பராக வரும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து ரொம்ப பருப்பு பருப்பாக இருக்கிற மாதிரி ஆட்டுவாங்க. ஆனால் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஆட்டினீங்கன்னா வடை வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா கட்டியான பதத்தில் மாவை ஆட்டி அதோடு சேர்த்து வெங்காயம், மிளகா, சீரகம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இடித்த பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அப்படியே பிசைஞ்சிடலாம். இந்த மாவு கூட வேறு எந்த மாவும் வந்து நம்ம சேர்க்கக்கூடாது. வெறுமனே இந்த பருப்பை மட்டும் ஆட்டி நம்ம போட்டோம் அப்படின்னா வடை சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மாவை பிசைஞ்சு முடித்த மாஸ்டர் என்ன சூடாயிருச்சுன்னு சொல்லி வேகமாக வடையை தட்டி போட ஆரம்பிச்சார். இந்த வடையை தட்டி போடுறதுலையும் ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. எங்கள் கடையில் நல்லா மாவை உருண்டை பிடிச்சி கை அகலத்துக்கு தட்டி அப்படியே உள்ளே போட்டுருவோம். அப்படி போட்டால் மட்டும்தான் வடை வந்து ஒன்று போல் வெந்து வரும். இந்த மாவை லேசாக மொந்தையாக தட்டி அப்படியே உள்ளே போட்டுட்டோம் அப்படின்னா அது வடை வந்து உள்ளே வேகாத மாதிரியே இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது, பச்சை வாடை அடிச்சிட்டு இருக்கும். இதனாலேயே வடையை வந்து நல்லா தட்டி அகலமாக வர்ற மாதிரி போட்டு விட்டாச்சு. இந்த மசால் வடை போடும்போது எண்ணெய் வந்து ஒரு மிதமான சூட்லேயே இருக்கணும். ரொம்ப அதிக சூடில் இருந்தது அப்படின்னா நம்ம மொதல் தட்டி போட்டதெல்லாம் ரொம்ப கருகி போன மாதிரி வந்துடும். கலர் வந்துடும், பட் ஆனால் உள்ளே வந்து வெந்திருக்காது. அதனால் மாஸ்டர் வந்து அடுப்பை வந்து லேசாக மிதமான சூட்லேயே வச்சுக்கிட்டு மொத்தமாக தட்டி போட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அவர் ஆட்டி வச்சுருக்கிறது 1 கிலோ பருப்புக்கான வடை. மொத்த வடையுமே ஒரே ரவுண்டுலேயே மொத்தமாக போட்டுருவார். அப்போ தான் வெந்து வரும்போது ஈவனாக இருக்கும். உள்ளே தட்டி போட்ட வடையை உடனே வந்து கிண்டி விட்டுறக்கூடாது. அப்படி கிண்டி விட்டோம்னா வடை எல்லாமே உடஞ்சிரும். ஏன்னா நம்ம இதோட எந்த மாவுமே சேர்க்கலை, வெறும் பருப்பை மட்டும்தான் ஆட்டி அதை மட்டும் வடையாக போட்டிருக்கிறோம். அதனால் தட்டி போட்டதோட சரி, திரும்ப கிண்டியும் விடலை. ஏன்னா கொஞ்சம் நேரம் நல்லா வேக விட்டுட்டு அப்புறமா புரட்டி விட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் வடையும். 1 கிலோ பருப்பையும் மாஸ்டர் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே மொத்தமாக தட்டி உள்ளே போட்டுட்டாரு ரொம்ப ஸ்பீடாக. இப்போ வந்து வடை நல்லா வெந்து வந்துகிட்டு இருக்குது. இப்போ தான் புரட்டியே விட்டுருக்கிறாரு.
இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், வடை ஓரளவுக்கு கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் வந்து அந்த நுரை எல்லாமே இன்னும் அடங்கலை அப்படிங்கிறதுனால வெந்துக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். இந்த மசால் வடையை பொறுத்தளவுக்கு கடையில் ரொம்ப பிஸியான டைமில் இந்த வடையெல்லாம் போட முடியாது. ஏன்னா இந்த வடை போட்டு முடிக்கிறதுக்கு 1/2 an hour ஆயிரும். மெதுவான சூடில் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வேக ஆரம்பிக்கணும். அதனால் ரொம்பவே டைம் எடுத்துக்கிறோம். பிஸியான டைமில் போட்டிங்க அப்படின்னா மற்ற வடை எதுவுமே உங்களுக்கு போடுறதுக்கு டைம் கிடைக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்து வந்த மாதிரி இருக்குது. அந்த நுரையும் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிருச்சு. இப்போ வடை பார்த்தீங்கன்னா நல்லா தட்டி போட்டதுனால சூப்பராக வெந்திருக்கு. வடையை உள்ளே பிச்சு பார்த்தா கூட ரொம்ப சூப்பராக வெந்திருக்கும். இந்த மசால் வடையை அப்படியே வெறும் வடையாக சாப்பிட்றத விட சைடிஷ் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.